வணக்கம். hector kobbekaduwa கமநல ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிர்வாகத்தின் HARTI யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். எமது யூடியூப் சேனலில் விவசாய பயிர்ச்செய்கையும் அத்துடன் விவசாயம் சார்ந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் விவசாயிகளின் அனுபவங்களையும் தொடர்ச்சியாக எமது யூடியூப் சேனலில் பகிர்ந்து கொண்டுள்ளோம். அதே போன்று இதுவரையில் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மிளகாய் பயிரினமானது பணப்பயிர்களில் மிக முக்கியமான ஒன்றாகும். இப் ஆனால் இப்பயிர்ச்செய்கையில் மிகவும் பிரச்சனையான விடயம் நோய் பாதிப்பு அதிகம் உள்ளது. இதனாலேயே பெண் விவசாயிகள் கூடுதலாக பயிர்ச்செய்கையை மேற்கொள்ள மாட்டார்கள். ஆனால் ஆண் விவசாயிகளை விட பெண் விவசாயிகளை பயிர்ச்செய்கையை மேற்கொள்வது மிகவும் பாராட்டத்தக்கது. அதற்கு உதாரணமாகத்தான் அம்பாறை மாவட்டத்தில் கோமாரி பிரதேசத்தில் வசிக்கும் திருமதி எஸ் கனகசுந்தரி அவர்கள் அவர்கள் பயன்படுத்தும் மிளகாய் இனம் M I C H H Y one variety. அவர் அதனையே பயன்படுத்துகிறார். அத்துடன் அவரது பயிர் செய்கையில் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகிறார். இத்தொழில்நுட்பங்கள் ஏஎஸ்எம்பி திட்டத்தின் மூலம் அவருக்கு ஆதரவு கிடைக்கிறது. இதன் மூலம் மிகச் சிறப்பாக அந்த பயிர் செய்கையை மேற்கொண்டு வருகிறார். தற்போது அந்த விவசாயியின் அனுபவ பகிர்களை பகிர்வோம்.
எனது பெயர் கனகசுந்தரி. நான் பானகப்பற்று கோமாரி ஒன்றில் வசித்து வருகின்றேன். எனது வாழ்வாதாரம் வந்து vivasaayam. விவசாயத்தில் வந்து இப்போ ஒரு அண்ணா ஒரு பத்து வருஷ காலமாக விவசாயம்தான் செய்து வருகின்றேன். அது வந்து ஏற்கனவே வேறு வேறு பயிர்கள் செய்து வந்த கச்சான், சோழன் அப்படியான பயிர்கள் செய்த இப்போ தற்போது ஒரு மூன்று வருட காலமாக கொச்சி செய்து வருகின்ற மிளகாய் செய்கை. அந்த மிளகாய் செய்கையில் இப்போ நவீன இந்த திட்டத்தின் அடிப்படையில் இப்போ இந்த பொலித்தீன் விரித்து இந்த ரெண்டு வருஷத்துக்கு முதல் வந்து பழைய திட்டத்தெல்லாம் செய்து வந்து இப்போ ஒரு வருட காலமாகத்தான் இந்த திட்டத்துக்குள்ள நாங்கள் இப்போ இந்த நவீன திட்டத்துக்குள்ள ஆயில் குளோத் விரித்து இந்த பைப் லைன் செய்து அப்படியான திட்டங்களில் செய்கிறோம். இது எங்களுக்கு இப்போ இங்கத்தைய கிராமத்தை பொறுத்தவரையில் எங்களை பொறுத்தவரையில் இதெல்லாம் புது அனுபவமாக இருக்குது. ஏனென்றால் இங்கே பரம்பரை பரம்பரையாக மிளகாய் செய்ய வந்து ஏற்கனவே இந்த பழைய மெத்தட்லாம் செய்து வந்தவங்க. என்னென்னா நிலத்தில் கொத்தி உழவி அப்படியான நிலத்தில் நட்டு கையால் தண்ணி இறைச்சி அப்படியான இதுக்கெல்லாம் செய்து வந்தேன். ஆனால் இப்போ எங்களுக்கு வந்து இந்த யூரோப்பிய யூனியன் உதவி திட்டத்திற்கு கீழே பயிற்சி தந்து இப்போ இந்த ஓயில் குரோத் பிரித்து இந்த சொட்டு நீர் பாசனம் செய்து அப்படியான இது வந்து எங்களுக்கு புது அனுபவம் உண்டு. அடுத்தது இதால் வந்து விளைச்சலும் கூட வருகிறது கூட. ஏனெண்டா இந்த நெட்டெல்லாம் அடித்து இந்த சொட்டு நீர் போகிற வழியாது எங்களுக்கு நேரம் மிச்சம். என்னடா இப்போ எல்லாரும் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. என்னடா இப்போ பெண்கள் நாங் நாங்கள் இதில் கூட ஈடுபட்டு செய்கிறோம். என்னென்னா தண்ணி தூக்கி இறைக்க தேவையில்ல. சொட்டு நீரால் போகிறதால மோட்டர் பம்பை திறந்து விட்டால் இங்கே நீர் போய்கொண்டிருக்குது. அரை மணி தியாலத்தால் அதை ஓஃப் பண்ணி விட்டால் இங்கே நீர் நிற்குது. அதால் எல்லாரும் செய்யக்கூடிய மாதிரி ஆண்கள் பெண்கள் என்று இல்லாமல் எல்லாருமே இந்த தொழிலில் ஈஸியாக செய்யலாம். அடுத்தது வந்து பசலை எல்லாம் அந்த இதுக்குள்ளாலாம் போடுற அந்த இது நீரோடையே அனுப்புகிறபடியாது பசலை போடுற செலவெல்லாம் இல்லை. அடுத்தது ஒயில் குளத்து விரித்தபடியாக புல் இந்த களை எல்லாம் ஈஸியாக ஒன்று ரெண்டு களை மட்டும்தான் வருது. அதை ஈஸியாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த செலவு குறைவு. அடுத்தது வந்து இதில் வந்து விளைச்சல் கூட இந்த நெட்டடித்த காரணத்தால் இதில் பூச்சி தாக்கம் குறைவு. என்னென்னா வெளி பூச்செல்லாம் வாரல, உள்ளுக்கு வார பூச்சை மட்டும் நாங்கள் கிருமி இந்த களை நா இந்த கிருமி நாசினியை ஒன்று இந்த தெளித்தா அது காணும், அதில் கிருமியெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் அதால் இந்த உள் ஒயில் குளத்து விரித்து அந்த குறிப்பிட்ட பசலை போய் அதுக்கு ஏற்ற மாதிரி பசலை போகிறதால விளைச்சல் கூட வருது. இப்போ அன்னளவா அன் இப்போ கடந்த கிழமை என்னது இந்த கொச்சி தோட்டத்தில் வந்து இருநூற்றி முப்பது கிலோ முதல் காய் ஆஞ்சன் தொள்ளாயிரம் ரூபா படி கொடுத்தேன். அப்போ அதிலே ஒரு கட்டத்திலே எங்களோட முதல் போட்ட முதலீடு வந்துட்டு அப்போ இது இப்போ ஒன்பது மாதம் காயாயணும். அப்படி ஆயிரம் நேரம் எங்களுக்கு இது சிறந்த பெறுவேற தரும் என்று நாங்கள் நினைக்கிறோம். அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் வேண்டா சார். அந்த இதில் வந்து இப்போ இந்த ஒயில் குளத்து பிரித்தபடியாக ஒயில் குளத்து பிரித்தபடியாக களைகள் குறைவாக வருகிறது. களைகள் இல்லாட்டி அந்த பாரம்பரிய முறையில் வந்து எந்த நாளும் களை கொத்தி கொண்டே எடுத்துக்கொண்டே இருக்கணும், களைகள் குறைவு. அடுத்தது பசலை வந்து குறைவாக போடணும். பசலை வந்து ஏண்டா சொட்டு நீருக்குள்ளால் போடுறோம் தானே, அது சரியாக குறிப்பிட்ட அளவு அது எல்லாத்துக்கும் போய் இல்லாட்டி அந்த அரை கிலோ பசலை எல்லாத்துக்கும் போ போடுறன்றாலே இப்போ இதுக்கு ஒரு ஒரு தரவும் இந்த அரை ஏக்கருக்கும் போடுறதுக்குள்ள ஒரு ஒரு மூடை பசலை வேணும். அப்போ அந்த பசலை குறைவு. அடுத்தது வந்து இன்னாக்கிற மஞ்சள் போட் நாட்டிருக்கோம். அந்த மஞ்சள் போட் வந்து அந்த இது பூச்சிகள் அந்த பனிப்பூச்செல்லாம் அதில் ஒட்டி ஒட்டி இருக்குது. அந்த பனிப்பூச்சி வேறு வேறு பூச்சி சின்ன சின்ன பூச்சிகள் எல்லாம் அதில் ஒட்டுது. இதெல்லாம் எங்களுக்கு ஏற்கனவே பாரம்பரிய முறையில் இல்லை. இதெல்லாம் எங்களுக்கு புது அனுபவம். அடுத்தது நாங்கள் இப்போ இதில் இங்கே இந்த trainig போன வழியாக எங்களுக்கு தெரியாத சில விஷயங்கள், இதில் பூச்சி என்னென்ன வரும், இதில் என்னென்ன இது வருதுமென்று எங்களுக்கு தெரியாத விஷயங்களை நாங்கள் இப்போ ஏஎஸ்ஆர்கள் எங்கள் ஆஃபீஸாக்கள்லேயும் கேட்டு அதுக்குரிய இதுகளையும் இந்த கலை இந்த கிருமி நாசினியை அதுக்குரியதையும் தெளித்து கொண்டிருக்கோம். ஆனால் இதில் அதைக்கும் இதுக்கும் ஒப்பிட போகல, இதுக்குள்ள நோய் குறைவு. அது வெளியில் செய்கிறபடியாக நோய்கள் கூட, ஆனால் இதில் அறுவடையும் கூட. இந்த திட்டம் சார் வந்து இந்த நவீன திட்டங்கள் வந்து வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் செலவுகள் எங்களால் கூலி செலவுகள் கொஞ்சம் போனாலும், ஆனால் பாரம்பரிய திட்டத்தை விட எங்களுக்கு இந்த திட்டத்தில் ஆரம்ப செலவு இந்த குறைவு. அதே நேரம் இந்த களைகள் பிடுங்குறதுக்கு செலவு இல்லை. அடுத்தது இந்த கிருமி நாசினி தெளிக்கிற மிகவும் குறைவான கிருமி நாசினி அந்த தெளிக்கிறோம். அடுத்தது வந்து பசலை பசலை வந்து இதுக்கு போடுற வந்து அந்த சொட்டு நீருக்குள்ளால விடுறபடியாக இதில் அதுக்குரிய பசலை போடுற செலவெல்லாம் மிகவும் குறைவு. இதில் வந்து அரை ஏக்கருக்கு வந்து பாரம்பரியமாக செய்ய போகிற இல்லாமல் செய்ய போடுறா நிறைய செலவு காசு வேணும். அதுக்கு அடுத்தது நாங்கள் தண்ணியை தூக்கி இந்த ஓட்டுற பம்மால் இப்படி ஸ்டார்ட் பண்ணாலும் வயர் கோஸ் எல்லாம் இழுத்து தூக்கி எல்லாம் எங்களால் அடிக்கிறோம் நாங்கள் பெண்கள் என்றபடியாக. ஆனால் இப்போ இந்த வந்து சொட்டு நீராக போகிறபடியாக ஓட்டுற பம்மை ஸ்டார்ட் பண்ணி விட்டால் எல்லாரும் அதை செய்யலாம். ஆனால் பெண்கள் என்ற இது ஒரு நான் பெண்ணுன்ற ரீதியில் இதை மெயின்டைன் பண்ணுற மாதிரி எல்லாருமே இதை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது இந்த தொழில். ஏனெண்டா தண்ணியெல்லாம் தூக்கி அடிக்கிறல்ல, அதை திறந்து விட்டால் சரி தண்ணி போகுது, அரை மணி நேரத்தால் பூட்டி விட்டால் அதை ஓஃப் பண்ணி விட்டால் தண்ணி நிற்கிது. அப்போ இது வந்து எங்களுக்கு எல்லாருக்கும் செய்யலாம். நான் முன்மாதிரியாக இருந்து மட்டுமில்லை, எல்லாரும் இந்த தொழில் எடுத்து செய்யலாம். ஏனெண்டா இப்போ நம்ம நாட்டில் வந்து நிறைய இது வந்து தொழில் இல்லாமல் இருக்குது, நிறைய வருமானம் இல்லாமல் இருக்குது. இதை வந்த இதை திட்டத்தை வந்து நம்மளோட பகுதியில் வந்த திட்டத்தை வந்து எல்லாரும் எடுத்து செய்யலாம். ஆனால் இது வந்து ஆகக்கூடிய லாபம் பெறக்கூடிய ஒரு தொழில் என்று தான் நாங்கள் இப்போ இதை எடுத்து செஞ்சு கொண்டிருக்கோம். ஆனால் அதே மாதிரி எல்லாரும் இந்த INDIA பகுதியில் வந்து நாங்கள் பெண்களுங்களால் செய்ய இயலாண்டு இல்லை, அவ்வளோ பேரும் எடுத்து செய்யக்கூடிய மாதிரி. ஏன்னா செலவு குறைய எல்லாம் அவ அவங்க தார உதவி திட்டத்தோடு எங்களை கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் முன்மாதிரியாக நின்று இதை செய்யக்கூடிய மாதிரி தான் எங்களுக்கு இருக்குது. ஆனால் இதால் எல்லாரும் முன்னேறி கொண்டு போகிற ச இந்த சந்தர்ப்பம் கூடுதலாக இருக்குது இந்த நவீன திட்டத்தால்.
இந்த வீடியோ மூலம் கனகசுந்தரி போன்ற பெண் விவசாயிகளின் பயிர் செய்கைகளை மிகவும் பாராட்டத்தக்க ஒரு விடயமாகும். இது போன்ற பயிர் செய்கைகளை நீங்களும் எதிர்காலத்தில் செய்வீர்கள் என நம்புகின்றோம். இது போன்ற பல வீடியோக்களை எமது யூடியூப் சேனலில் எதிர்பாருங்கள். நன்றி.